எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம் என்னென்னட்டு என்னென்ன நம்ம வாங்கியிருக்கோம்னு பார்த்தோம். ஸோ இது ஓப்பன் பண்ணியாச்சு. மண் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மண்ணை பார்த்தா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இது இந்த பாட்டில் போட்டிருந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது, தூக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருந்தது.
These are yeah, they, they
நல்ல ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. ஸோ நம்ம டேரெக்டாகவே அப்படியே வச்சிடலாம். நிறைய வந்து இதில் நிறைய கா காயர்பேட் தான் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஊரெலாம் பார்த்திங்கன்னா வந்து செம்மண் இருக்கும், கூட வந்து நம்ம ஆட்டு புழுக்கை இல்லைன்னா மாட்டு சாணம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த காயர்பேட்டை நம்ம தனியாக நம்ம வாங்கி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ potting சாயில்ஸில் பார்த்தா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ இங்கே வந்து இங்கே அடிஷ்னலாக வந்து இவங்க என்ன ஆட் பண்ணியிருக்காங்க நம்ம அந்த கவரில் பார்க்கலாம். இது வந்து கார்டன் கேர் கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் அனலைசிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் டேட் கொடுத்துருக்காங்க June twenty four. Expiry date வந்து ஆஃப்டர் ஒன் இயர். இந்த மல்லிகைப்பூ செடியை வந்து நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி இருந்ததை வந்து நம்ம சைடில் எல்லாத்துலேயும் கட் பண்ணிவிட்டு இந்த ஓரமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம இப்படி சைடாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சைடாக கட் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் நம்ம கத்தியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த ஓரமாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த வேஸ்ட்லாம் நம்ம வந்து டிகம்போஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு அதுக்கு வச்சுருக்கேன். பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பாட் வந்து நான் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதில் நம்ம இப்போதைக்கு செடியை வந்து நட்டு வச்சுக்கலாம். மண்ணில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தேன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேனில் வந்து நம்ம இந்த பேஸில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு டிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வச்சு நட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம எல்லாமே ரெடி பண்ணிடலாம். இது வச்சுட்டு லைட்டாக நம்ம ஜஸ்ட் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக நம்ம தண்ணி விட்டு இது வந்து வெயில் படாத இடத்துல வைக்கணும். வெயில் படாத இடத்துல ஒரு துணியோ இல்லைன்னா ஏதாவது கவரை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த வெயில் படாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா நல்லா முளைக்கும் திறன் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து புதினாவுடைய ஸ்டெம் இது. ஸோ இது வந்து இந்த முன்னாடியே பேக் சைடும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த பேலன்ஸ்க்கு சேம் இதே மாதிரி ஜஸ்ட் இப்படி நம்ம நட்டு வச்சாலே போதும். நட்டு வச்சுட்டு அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதை பண்ணிடலாம். புதினா இந்த மாதிரி தேனில் டிப் பண்ணிவிட்டு இப்போ தனித்தனியாக நம்ம நட்டு வச்சிடலாம்.
இதுவும் அதே மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அது நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. முட்டை ட்ரே எடுத்திருக்கேன். இதில் நம்ம seeds எல்லாம் இதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த கத்திரி விதை கத்திரி விதை வந்து ஜஸ்ட் தூட்டி விட்டுட்டு லைட்டாக மண் போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி விதை, இந்த மிளகாய், இந்த குண்டு மிளகாய், இது சப்ஜா seeds. ஸோ இது வந்து நம்ம போடுறோம். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நல்லாயிருக்கும், மழை வரும். ஸோ அந்த டைமில் எந்த விதை போட்டாலும் நல்லா வரும். ஆனால் இங்கே இருக்கிற வெயிலில் இந்த சூழ்நிலையில் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எப்படி வருதுன்னு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோஸ் தான் வர வீடியோஸ் நான் போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் மக்க வச்சுருக்கேன். செடியெலாம் போட்டு வீட்டில் இருக்கிற காய்கறிகள் அதெல்லாம் போட்டு மக்க வச்சுருக்கேன். ஸோ இதோட வந்து நம்ம தேவையில்லாத வேஸ்ட்டும் போட்டுடலாம். போட்டுட்டு இது மேலே வந்து நம்ம இந்த மண்ணை போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி காய்கறிகளை போட்டு மேலே மண்ணை போட்டுகிட்டே வரணும். போட்டு நல்லா மக்கிரும். ஸோ இதை நம்ம அடுத்த அடுத்த செடி வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த ஆடி மாதத்துக்கு என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்ட்டு நீங்கள் என்னென்ன விதை விதைச்சிங்க அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதெல்லாம் வளர்ந்தப்போ நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for all your supports. Thank you very much.